Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, everyday spoken English words, daily usage English common words தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா you will get notified. And regular phonetic classes for kids and grammar classes for kids and adults, both the members. உங்களுக்கு பேசிக் ஆல்ஃபபெட் லெட்டர்லேருந்து அதோட சவுண்ட்ஸில் இருந்து grammar, intermediate level, advance level வரைக்குமே கோர்சஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இது வாட்ஸ்அப் கிளாஸ் கிடையாது, இல்லை ரெக்கார்டட் கிளாஸ் கிடையாது. Daily live session, daily 1 hour class இருக்குது. ஃபுல் கோர்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க, மற்ற எல்லா டீட்டெயில்ஸுமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் எடுத்திருக்க வேர்ட் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஹேங் அவுட். ஹேங் அவுட் அப்படின்னா ஸ்பெண்ட் டைம், நேரத்தை செலவிடுறது. Let's hang out this weekend அப்படின்னா இந்த வாரம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு மீனிங். நெக்ஸ்ட் சில். சில் அப்படின்னு சொன்னால் relax. Just chill, don't worry. Third, gonna, going to. I gonna call you later அப்படின்னு சொன்னால் I am going to call you later, நான் உனக்கு லேட்டர் கால் பண்ணுறேன் அப்படின்றதுக்கு நம்ம இந்த வேர்டு யூஸ் பண்ணிக்கலாம். Next wanna, want to. I wanna eat pizza அப்படின்னு ஸ்டைலாக சொல்கிறீங்கன்னா I want to eat pizza அப்படின்னு meaning. I want to come with you அப்படின்னு சொன்னால் I want come with you அப்படின்னு நம்ம ஸ்டைலாக சொல்லிக்கலாம். நோ வரிஸ் அப்படின்னு சொன்னால் it's okay, no worries, sometime it happens, சில நேரம் இப்படி நடக்கும்பா, கவலைப்படாத அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதுக்கு நம்ம இட்ஸ் ஓகேன்னு ரெகுலராக சொல்லாமல் நோ வரிஸ் அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் கேட்ச் you later அப்படின்னா சி you soon, சீக்கிரமாகவே நான் வந்து உன்னை சந்திக்கிறேன், சீக்கிரம் உன்னை மீட் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னால் நம்ம கேட்ச் you later அப்படின்னு சொல்லலாம். பாய், கேட்ச் you later அப்படின்னு சொன்னால் சி you soon அப்படின்னு அர்த்தம். Last but not least, take care அப்படின்னு சொன்னாலும் பி சேஃப் அப்படின்னாலும் ரெண்டுமே ஒரே மீனிங்ஸ் தான். அப்போ நம்ம குட் நைட் டேக் கேர் அப்படின்னா குட் நைட் பி சேஃப் அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி புதுசான இங்கிலீஷ் வேர்ட்ஸ், வெக்காபுலரி வேர்ட்ஸ், நம்ம டெய்லி காமன் வேர்ட்ஸ் பார்ட் 2 நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். என்னோட கிளாஸஸில் ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம கிளாஸ் பேட்ச் வந்து இந்த வீக் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கோம். விருப்பப்படுறவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.